குலசேகரம் பகுதி. இங்கே ஒரு கரும்பு சார் கடை உள்ளது. வணக்கம் முதலாளி, எப்படி கரும்பு சார் வியாபாரம் எப்படி இருக்கு?
ஆ வணக்கம். ஆ நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
சரி சரி, போடுங்க, நமக்கு ஒரு கரும்பு சாறு போடுங்க. இதில் என்னென்ன சேரும்?
இதுல லெமன் சேரும், இஞ்சி சேரும்.
லெமனும் இஞ்சியுமா? லெமன்னா எனக்கு புரியல, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, தமிழ் தான் தெரியும்.
புரியல. ஆ எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம்.
ஓ, எலுமிச்சம்பழம் சேரும் இல்லையா? ஓஹோ, எலுமிச்சம்பழம். ஆ சரி, எலுமிச்சம்பழம், இஞ்சி. சரி, இனி ஒன்று கூட சேர்க்கலாம். நெல்லிக்காய் இருக்கு இல்லையா?
ஆ சரி.
நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கி வைங்க.
ஆ சரி சரி
நெல்லிக்காய் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அது விரும்ப ஆளு அதுக்கும் கொடுக்கலாம்.
சரி சரி.
சரி, ஒரு ஒரு கிளாஸ் எவ்வளவு விலை? இருபத்தி அஞ்சா? சரி, சாம்பிளுக்கு எனக்கு ஒன்று விடுங்க, ஐஸ் இல்லாமல் விடுங்க பார்ப்போம். இது எந்த ஊர் கரும்பு?
இது மதுரையில இருந்து வரும்.
மதுரை கரும்பா?
ஆ
சரி சரி, பார்ப்போம் எப்படி சுவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, நண்பருக்கு முதல்ல விடுவோம். அதான் நண்பரை குடியுங்கள். சரி, பார்ப்போம் எப்படி சுவை உள்ளதுண்டு. சுவை நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீ கண்டிப்பாக நீங்கள் நெல்லிக்கனி வாங்கி வைங்க.
ஆ சரி
நிறைய வாங்கக்கூடாது, ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சு நம்ம முதல்ல குடிச்சு பார்க்கணும்.
சரி
குடிச்சு பார்த்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஆளுக்கு சொல்லணும், சரி இப்படி ஒன்று இருக்கு, வேணா பண்ணி பாருங்க. சரி, சுவை அருமை.
ஆ சரி.
உங்கள் வியாபார சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே.